ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் தெரியுமாங்க? இன்றைக்கி வண்டலூர் பக்கத்தில் கொளப்பாக்கம்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குதுங்க. அந்த ஏரியில் வந்து பெரிய பெரிய விரால் மீன் இருக்குதுன்னு எங்கள் அண்ணன் பையன் சொன்னானா, அதனால வந்தோம் மீன் பிடிக்கிறதுக்கு. இந்த ஏரியில் நிறைய இந்த நீர் வாத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இருக்குது, நிறைய இருக்குங்க. அங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? அதாங்க வண்டலூர் மலை. அது பாருங்க, அதெல்லாம் நீர் வாத்து தாங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீர் வாத்து தான். தூண்டி போட்டு இந்த ரெண்டு விரால் மீன் மட்டும் பிடிச்சாங்கங்க. பிடிச்சிட்டாங்க. நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கிறேங்க, டைம் ஆகி போச்சு. அதனால் நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பசங்களாம் இங்கே தான் இருக்கிறாங்க, மீன் பிடிச்சின்னுக்குறாங்க. உயிரோடு தான் இருக்குது மீன். இந்த உயிரோடு தான் இருக்குது. மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் நம்ம கிளறி வச்சுட்டு மீன் குழம்பு வச்சிடலாம். வறுக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ தான் மஞ்சத்தூள் போட போகிறேன். இதை கிளறி வச்சு இது ஊறுறதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சு விட்டோம்னா இது ஊறிடும். அப்புறமா இதை வறுத்துக்கலாம். போட்டு கிளறிட்டேங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது மட்டும் போட்டு பண்ணுவேன், சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே ஊறிக்கினே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம் வாங்க. குழம்புக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். காம்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணலாம் இல்லை. தக்காளி மீனுக்கு வந்து மீன் வந்து வாழும் தலையை மட்டும் போட்டு குழம்பு, நடுக்கண்டத்தெல்லாம் வறக்க போகிறேன். குழம்பு இங்கே கூட்டி வச்சுருக்கேன். இதில் எல்லாம் போட்டேன். புளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டேன். ஒரே தக்காளி மட்டும் போட்டு கரைச்சிக்கலாம். விரால் மீன் குழம்புக்கெலாம் தக்காளி போட்டு கரைச்சி தான் வைக்கணும். தேங்காய்லாம் ஊற்றக்கூடாது இந்த குழம்புக்கு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொஞ்சோண்டு வெந்தயம் மட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது காயட்டும்.
லாஸ்ட்டில் தூவறதுக்கு முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம். போதும். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கிட்டு அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினே விட்டோம். அதுக்குள்ளே நம்ம இங்கே இந்த வெந்தயத்தை நுணுக்கிக்கலாம். இங்கே எந்த பக்கம்டா? இந்த பக்கம் தானா? ம் கட் தூள் பண்ணிட்டேன். இது குழம்பு கொச்சதுக்கப்புறம் போடுறதுக்காக தூள் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு கூட்டி வச்ச குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு அண்ணாண்ட கொதிச்சிக்கினே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே மீன் வறுத்து தோசைக்கல்ல போட்டுக்கலாம். அடுப்பில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீன் போட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுப்பா, மீனை போட்டுக்கலாம்.
குழம்பு சூப்பராக கொதிக்குது. மீனை போட்டுக்கலாம். தலையும் வாலும் மட்டும்தான் போட்டு குழம்பு. நடு கண்டம்லாம் வறுத்துட்டேன். ஒரு நேரம் சென்று கலரி விட்டோம்னா தான், இப்பயே கலரணும்னா மீன் உடச்சிடும். மீன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சுப்பா. இப்போ வந்து நுணுக்கி வச்ச வெந்தயத்தூளை போட்டுக்கலாம். வெந்தயத்தூளை போட்டு உடனே ஆஃப் பண்ணி மூடிடணும். அப்போ தான் அந்த வாசனை அப்படியே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சின்னு வந்தோம். ஏரியில் போயிட்டு பிடிச்சின்னு வந்து ஆஃப் அன் ஹவருக்குள்ளே குழம்பும் வச்சாச்சு, வறுத்தும் முடிச்சாச்சு. அவ்வளோதான், சமையல் எல்லாம் முடிஞ்சிடுச்சுப்பா. இப்போ போய் நம்ம என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு வந்து இதோட சாப்பிட்லாம். சாதம் முடிச்சிட்டோம், குழம்பு வச்சுட்டு மீனை வறுத்துட்டேன். நம்ம ஏரிலேருந்து வந்தோம்ல, அப்படியே இருக்கிறோம். போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட வேண்டியதுதான். நம்ம வச்சு மீன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நான் நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வறுத்த மீன் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. குழம்பு மீன் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக யாராவது பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.